அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, முதல்ல நம்ம நார்மலாக மனிதர்கள்கிட்டேருந்து நம்ம படிப்படியாக போனோம்னா ஃபஸ்ட்டு என்ன யோசிக்கிறோன்னா, நாம் வேறு இறைவன் வேறு என்று ஒரு பக்கம் யோசிக்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் நாமும் மற்ற எல்லா ஜீவராசிகளும் இறைவன் படைப்பு தான் என்ற ஒரு மனோபக்குவத்துக்கு வரோம்.
சரி.
அதுக்கப்புறம் நானே நீ, நீயே நான் என்று ஒரு பக்கம் பேசுகிறோம்.
சரி.
ஸோ இந்த மூணு மனோபாவங்களை எப்படி கடந்து எப்படி எடுத்துக்கணும், ஒவ்வொரு பக்குவத்துக்கு அதுக்கு நல்ல நிலை எப்படி இருக்கணும் ஐயா?
சாதாரண குழந்தைகளாக இருக்கும்போது வீட்டில் பிறந்த உடனே பக்கத்து வீட்டுக்காரு அவங்க அம்மா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறதில்ல. எல்லாரையும் அம்மான்ட்டு எல்லாரையும் அண்ணன் தம்பின்ட்டு அது ஒரு பருவம். ஆனால் அது வளர வளர மனம் வந்த உடனே என் வீடு, என் பொண்டாட்டி, எங்கள் அம்மா, என் அப்பா அவங்க வேறு அப்படின்றது உருவாகி போகுது. இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்ட உடனே கடவுள் வேறு இல்லை, நான் வேறு இல்லை, கடவுளுடைய படைப்பு தான் நான், நானும் கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு ஆகி போகிறோம். அதனால்தான் சிவவாய்க்கு இது பட்டினத்தார் சொல்வார், கடவுள்ன்றது நீ மண்ணில் எப்போ பிறந்தியோ அன்றைக்கே கடவுள் உனக்குள்ளே புகுந்துட்டான், கடவுளுடைய செயல் உனக்குள்ளே புகுந்துட்டு. ஆனால் இந்த பழா போன மனம் அதை ஏற்றுக்க மறுக்குது. ஏன்னா உலக வாழ்க்கையே இதுக்கு சுகம் அடையாளம். அந்த உலக வாழ்க்கை சுகத்திலேயே இது ஈடுபடுறதை தவிர நிஜப்பொருளை அறிய விரும்புறதில்லை. விரும்பாதால என்ன ஆகுதுன்னா கடவுள் வேற நான் வேறன்றது நினைக்குது. ஆனால் இந்த நிஜப்பொருளை உணர ஆரம்பித்த உடனே இல்லை, கடவுளும் நான் தான், நானே கடவுள் அப்படின்ற நிலைக்கு அது வந்துடுது. அப்போ அந்த நிலை எப்போ வரும் அப்படின்னா ஞான நிலையில் வரும் அது. அதனால் சொல்கிறாரு, ஊனுக்குள் நீ இருந்து உலாவினதை யான் அறியேன். ஆனால் எனக்குள்ளே நீ தான் இருந்துக்கிற, ஆனால் இதை நான் தெரிஞ்சிக்காமையே மூடத்தனமாக வாழ்ந்துக்கிறேன் அப்படின்றாரு. ஆனால் எப்போ அது தெரியும்? தனக்குள்ளே தான் உலாவும் போது தான் கடவுள் தனக்குள்ளே உலாவினுக்கிறான்றது தெரியும். ஆனால் தனக்குள்ளே தான் உலாவாத வரைக்கும் கடவுள் தனக்குள்ளே இருக்கிறான்னு தெரியாது. நான் ஒரு உயிர், நான் ஒரு மனிதன், நான் ஒரு ஜீவன் அப்படின்னு தான் வாழறான். இப்போ செத்து போன உடனே ஒருத்தன் சொல்கிறான் ஜீவன் பிரிஞ்சு போச்சுங்க அப்படின்றான். ஒருத்தன் சொல்கிறான் செத்துட்டாருங்க அப்படின்னு சொல்கிறான். ஒருத்தன் சொல்கிறான் ஆன்மா பிரிஞ்சு போச்சுங்கன்றான். ஒருத்தன் சொல்கிறான் உயிர் போயிடுச்சுங்கன்றான்.
அப்போது அவன் மனநிலைக்கு எப்படி தோணுதோ, அவன் எதை பேசி பழகினானோ அதையே அவன் சொல்கிறான். அப்போது இந்த கடவுளும் நானும் ஒன்று தான் அப்படின்ற நிலை எப்போ கிடைக்குது? மனிதன் தன்னை தான் உணர்ந்து தனக்குள்ளே தன்னை அறிஞ்ச போது தான் கடவுளும் நானும் ஒன்று தான். நான் அதனால தான் பல வீடியோக்குள்ள கடவுளை எங்கேயும் இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிற தேடுங்கோ தேடுங்கோ தேடுங்கோன்னு சொல்கிறேன். கடவுள் வெளி உலகத்திலே இல்லை. இந்த இறை பட்சி இறை தேடுது. இறை என்னன்னா உணவு இல்லையா? அதான உணவு. அப்போது இறைவன் என்னவா இருக்கிறான் உலகத்தில் அப்படின்னா இறையாகவே இருக்கிறான், இறைவனாகவே இருக்கிறான், உணவாகவே இருக்கிறான், உயிராகவே இருக்கிறான். உணவுன்னு ஒன்று இல்லை, இல்லை இறைன்னு ஒன்று இல்லை, இறைவனுன்னு ஒன்று இல்லை, மனிதன் ஒன்று இல்லை. அப்போ மனிதனுக்கு தேவையானதுன்னா இறை தேடணும், அவன் இறைவனையும் தேடணும், அவனுக்கு உணவு தேடணும், அந்த உணவை படைத்த இறைவனையும் தேடணும். எந்த ஒரு உணவையும் நீ செய்து சாப்பிட முடியாது, இறைவன் படைப்பில் தான் நீ செய்து சாப்பிட்டு வர. அப்போ நீ உயிரோடு வாழணும்னா இறை வேணும். அந்த இறை இருந்தாலும் நீ வாழ முடியும். ஆனால் அந்த இறை படைத்தது இறைவன். அந்த இறைவனையும் நீ இறையை சாப்பிட்ட உடனே இறைவனையும் நினைக்கணும். ஆனால் பட்சிகள் வந்து இறை மட்டும்தான் தேடும், இறைவனை தேடாது. ஏன்னா அதுக்கு இறைவன் தெரியாது. ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் இறையும் தெரியும், இறைவனும் தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட இறைவனை எவன் ஒருத்தன் புனிதமாக தேடுறானோ அவன் காலடியை தொட்டு கும்பிட்றதுல தப்பே கிடையாது. அதனால தான் மாணிக்க வாசகர் சொன்னார், நான் எதை கண்டம் பயப்பட மாட்டேன், கத்தி எடுத்து வந்து பயப்பட மாட்டேன்டா, பேய் வருது பயப்பட மாட்டேன்டா, காட்டேரி வருது பயப்பட மாட்டேன்டா, கள்ளம் வரான் பயப்பட மாட்டேன், ஆனால் கடவுளை கையெழுத்து கும்பிட்றவன் காலடியில் பயப்படுவோம்டா நான் அப்படின்றான். ஏன்னா உலகத்தில் உயர்ந்த பொருள் அது. அது என்ன ஜாதி? 1000 மதங்கள் இருக்குது உலகத்தில். கடவுள் எந்த மதத்தை சார்ந்தவர்? கடவுள் எந்த ஜாதியை சார்ந்தவர்? எந்த இனத்தை சார்ந்தவர்? எதுவுமே கிடையாது. எதுவுமே இல்லாத ஒரு பொருளுக்கு ஜாதியை வச்சு, மதத்தை வச்சு, பல வழிபாடுகளை வச்சு நம்ம கெடுத்து குடிசவராக்கின்னுக்கிறோம். கடவுளுக்கு ஜாதி மதமே கிடையாது. அவன் ஒரு பொதுவான பொருள். அது அதை வழிபட எல்லாருக்கும் உரிமை உண்டு. எந்த ஜாதி, இந்த ஜாதி கும்பிடணும் அந்த ஜாதி கும்பிடணும்லாம் கிடையாது. உயர்ந்த ஜாதி கும்பிட்றதால கடவுள் வர மாட்டான், தாழ்ந்த ஜாதி கும்பிடாதால கடவுள் விட்டுறவும் மாட்டான். எல்லா உயிரினும் வாழற அத்தனை மனிதருக்கும் இறைவன் உண்டு. அப்படிப்பட்ட இறைவையும் இறைவனையும் தேடுறதுதான் மனிதனுடைய வழிபாடுப்பா. அதை தெரிஞ்சுக்கினான்னா கடவுளும் நானும் ஒன்று தான்.
அப்படின்றத உணர்வோம்.
சரி.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. நான் இங்கே ஆசிரமத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஐயாவோட வீடியோ பார்த்தேன். அப்போ ரொம்ப மனக்கவலையில் இருந்தேன். இருக்கணுமா வேணாமா அப்படின்ற நிலைமைக்கெல்லாம் நான் போயிட்டேன். அப்புறம் வீடியோஸ்லாம் பார்த்து கொஞ்சம் தெளிவாச்சு என் மனசு. அதுக்கப்புறம் இங்கே உபதேசம் வாங்கலான்னு வந்தேன். வர்றதுக்கு முன்னாடியே இந்த நான்வெஜ் அந்த மாதிரிலாம் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். அதெல்லாம் விட்டுடணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வந்து உபதேசம் வாங்கிட்டேன், நல்லபடியாக பண்ணேன். இப்போது என் நிலவரம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது எனக்கு. ஏன்னா நான் இருக்கவே வேணாம்னு நினச்ச நினப்பு இனி என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் அந்த நினப்பே வராத மாதிரி பண்ணிட்டாங்க ஐயா. எனக்கு இப்போ எப்படி இருக்குன்னா என் கண்ணீர் எல்லாத்தையும் வைராக்கியமாக மாற்றிட்டார் ஐயா. என் கவலையை எல்லாமே அமைதியாக மாற்றிட்டார். இந்த பாடம் அப்படி மாத்திருச்சு, ஐயாவோட நினப்பு என்னை அப்படி மாத்திருச்சு. குழப்பமா இருந்த மனசெல்லாம் தெளிவாக இருக்குது இப்போ எனக்கு. வேதனையாக இருந்த மனசு இப்போ ஆனந்தமாக இருக்குது. அது ரொம்ப முக்கியமாக சொல்லணும். அப்புறம் நேரத்தை வந்து நம்ம எப்படி செலவு பண்ணால் நல்ல செயலை செஞ்சால் போதும். அந்த பாடம் அது நமக்கு சொல்லும். பாடம் பண்ண பண்ண நம்ம சுத்தமாக நல்லபடியான அந்த நியாயமான எண்ணத்திலேயே இருப்போம். நம்ம ஒரு துளி கூட ஒரு கடுகளவு கூட தப்பு பண்ணணும்னு தோணவே தோணாது. இந்த பாடம் பண்ணாதான் தோணும். அதுவுமே ஏனோ தானோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் பண்ணலாம் பாடம் அப்படி வைக்கக்கூடாது. முதல்ல பாடம் பண்ணணும். அதை பண்ணிட்டோம் அப்படின்னாலே மீதி எல்லா வேலையும் 100% நல்லபடியாக பண்ணிடுவோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாடம் பண்ணலாம் அப்படின்னா 50% கூட பண்ண மாட்டோம். வேலையை நியாயமா பண்ண மாட்டோம், கண்டிப்பா பண்ண மாட்டோம்.
ஒரு சிறப்பான கைத்தட்டு கொடுங்க இந்த அம்மாக்கு. எவ்வளவு சிறப்பா சொல்றாங்க பாருங்க. சூப்பர்.
அதனால நம்ம எல்லாருக்கும் செய்யற கடமையை கரெக்டா செஞ்சிடுவோம்.
இதுதான்.
ஆனா நம்மளுக்கு அப்படின்னும் போது அப்புறம் அப்படின்னு வந்துடும். இப்ப நம்மளுக்குன்னு செய்ய ஒன்னே ஒண்ணு இந்த பாடம், நம்ம ஐயாவோட நினப்பு, அது ரெண்டு மட்டும்தான். இதை பண்ணிட்டோம்னாலே நம்ம கடமையை கரெக்டா பண்ணிடுவோம், நம்மளே நம்ம நல்லா பார்த்துக்குவோம். அதனால ஐயாவை போய் சேரணும்னா இந்த பாடம் தான் முதல் பிள்ளையார் சொல்லி அதை நல்லபடியாக பண்ணணும். 100% மனசு அதில் வச்சு பண்ணிங்கன்னா நம்ம எப்பயுமே ஐயாவை போய் சீக்கிரம் சேரதுக்கான வழி பிறக்கும். அப்புறம் இந்த பாடம் பண்ண பண்ண அனுபவம் வருது இல்லைங்களா? அந்த அனுபவம் என்னன்னா நம்ம நேர்மையான எண்ணம் மட்டும்தான் வைக்குது. அந்த எதிர்மறையான எண்ணம் ஒரு துளி கூட நம்ம கிட்ட இருக்க மாட்டேங்குது. நேர்மையா இருந்துட்டோம்னாலே நேர்மையான எண்ணம் வந்துச்சுன்னா செயலாயிடும். அந்த செயல் முடிவா இருக்கும். அந்த முடிவு ஐயா கிட்ட எடுத்துன்னு போய் சேர்த்துரும். அதுதான் என்னோட நம்பிக்கை. இது முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் முக்கியமாக, எல்லாரும் பாடம் வாங்கினவங்க நல்லபடியாக பாடத்தை முதல்ல பண்ணுங்க. மீதி எல்லாமே சிறப்பாக நடக்கும். அதாவது வீட்டை விட்டு வந்துடுவோம் அது இது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இதை நம்ம பண்ணோம்னா இதுக்கு முன்னெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்கிற கடமையவே அப்புறம் செய்யலாம், அவங்க இப்படி இருக்காங்க இப்பயே செய்யணுமா அப்புறம் செய்யலாம் அப்படின்னு ஒரு கோவத்துல இருந்து செய்யறத தள்ளி போடுவோம். இப்ப அப்படி கோவம்லாம் இல்லை நமக்கு. இப்ப நம்ம வந்துட்டோம், பாடம் வாங்கிட்டோம், நம்ம கடமையை ஒரு கண்ணா வச்சுக்கணும், நம்ம பாடத்தை ஒரு கண்ணா வச்சுக்கணும். நான் நல்லபடியா பண்ணியிருந்தோம்னா நம்ம குடும்பத்துக்கு இப்போ ஒரு சிலர் நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வந்துருவோமா இந்த பாடம் வந்தா. அப்படி கிடையவே கிடையாது, ஒரு துளி கூட கிடையாது அந்த மாதிரி. ஏற்கனவே
அடுத்து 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 சுருக்கமா டக்குன்னு விடுங்க.
அதனால நீங்க பாடம் நல்லா பண்ணுங்கப்பா, அதுதான் சொல்லணும்னு ஆசைப்பட்டு இங்க வந்தேன் நான்.
டைம் எல்லாம் பசியில் இருக்காங்க.
அதே மாதிரி நான் இருக்கவே கூடாதுன்ற நினைப்பை மாத்தி கடைசி வரைக்கும் வைராகியமா நல்லபடியா வாழ்றதுக்கு எனக்கு வழி காமிச்சார் ஐயா. மனசுல இருக்கிற கோடான கோடி நோய்க்கு ஒரே மருந்து என்னன்னா ஐயாவோட நினப்பும் இந்த பாடமும் மட்டும்தான். அவ்வளவுதான் ஐயா, இதுக்கு மேல எனக்கு ஆமா.
அவ்வளோதானம்மா?
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாரும் நல்லபடியா பாடம் பண்ணுங்க. இது சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எல்லாரும் பண்ணுங்க, ஐயாவை சார்ந்து வாங்க. ஐயாவோட காலடியில எல்லாரும் அந்த நினப்போட இருப்போம். ஐயாவோட நினப்புல மெழுகா உருகணும். நம்ம வெறும் கல்லா இருக்கிறோம். இந்த பாடம் நம்மள உளி மாதிரி செதுக்கி தேவையில்லாதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்மள ஒரு சிலையா ஆக்கிடும். இந்த பாடத்தோட அனுபவம் அந்த சிலைக்கு உயிர் கொடுத்துரும். அப்படிதான் எனக்கு இருக்கு, அப்படிதான் நான் இருக்கேன். அதனால என் அனுபவத்தை சொல்ல இங்க வந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆத்ம வணக்கம். ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மா இதுக்கே இப்போ இந்த அம்மா சொன்னதுக்கே திருப்புகழ்ல ஒரு பாடல் சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர். ரொம்ப சிறப்பான பாடல். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. எப்படி சொன்னார் பார்த்தீங்களா? சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜெனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேணும். எப்படி திட்டினாரு? நல்லா இருக்கா? நல்லா திட்டிருக்காரா? சிறப்பா திட்டினார் பாருங்க. சட கசட மூட மட்டி பவ வினையிலே ஜெனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேணும். இப்போ என்ன சொல்றாருன்னா, அந்த சரண கமலால இறைவனோட அந்த பாத சரணங்கள்ல தலையை வச்சு வணங்க கூட உனக்கு தெரியலையாடா, நீ எல்லாம் எதுக்குடா பிறந்த? சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜெனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேணும். துன்பப்பட வேண்டிய வேலை உனக்கு வந்தாச்சு, நீ துன்பம் தாண்டா உனக்கு என்றார். கும்பிடலையா துன்பப்படு, பாடம் பண்ணலையா துன்பப்படு. பாடம் வாங்கிட்டு பாடம் பண்ணலன்னா துன்பம் தான் வரும். மிரட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. பாடம் பண்ணிட்டா பாடம் வாங்கினா, ஏன்னா குரு வந்து பாடம் கொடுக்குறாருன்னா குருவை மனசுல நினைச்சு நீ உட்காந்து பாடம் பண்ணா பாடம் கண்டிப்பா சித்தி ஆகும், ஆகணும், ஆகாம வராது, ஆகாம இருக்காது. அப்ப நீங்க சரியா பண்ணலைன்னா அதுக்கான விளைவு உங்களுக்கும் உண்டு, உங்களுக்கு பாடம் கொடுத்த குருவுக்கும் உண்டு. இவருக்கும் உததான், உனக்கும் உததான்.
ஏன்னா அதோட விளைவு அதை தான் செய்யும். அது மாதிரி அதை தான் அவர் சொல்றாரு, சரண கமலாலயத்தில் அரை நிமிஷ நேரம் மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பது என்ன குறை, இவ்வேலை செப்பு இப்போ சொல்லுன்றாரு. முருகர் கிட்ட கேட்கிறார், எனக்கு நான் வந்து கருணை ஏன் எனக்கு புரியலன்னா அது சொல்றாரு, கருணை புரியாதிருப்பது என்ன குறை, இவ்வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே. தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சவிக்க சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு. என்னென்ன கேட்கிறார் பாருங்க, எல்லாத்தையும் கேட்டுருவார். இதுல எல்லாத்தையும் கேட்டுருவார். ஏன்னா சரண கமலாலயத்துல நீ கும்பிடலன்னா உனக்கு எதுவும் கிடையாது, கும்பிட்டவனுக்கே என்னென்ன கொடுப்பாரு முருகன்றத அவர் அங்க சொல்றாரு. தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சதிக்க சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. என்னன்னா கேட்டார் பாத்துங்க, பரகதியே எல்லாமே நீள் சவிக்கிய சகல செல்வம், நீள் சவிக்கியம், பரகதி, சிவஞானம், சிவமுத்தி எல்லாத்தையும் கொடுத்துருன்ட்டார். அப்ப இதுக்கு மேல கேட்கறதுக்கே ஒண்ணுமே இல்லையோ, மொத்தமே கேட்டாரு ஒரே வார்த்தையில. எப்படி கேட்டாரு பாருங்க. அந்த பாடல் வந்து அவ்வளோ பெரிய விஷயம். இந்த திருப்புகழ்லாம் ரொம்ப டீப்பா போனா தெரியும் எப்படி கேட்டிருக்காங்க. உரிமையோட கருணை புரியாதிருப்பது என்ன குறை, நான் என்ன தப்பு பண்ண, ஏன் எனக்கு எதுவும் செய்யல, ஒரு உரிமையோட அந்த உரிமையை எடுத்துக்கிட்டு அவர் கேட்கிறார் பாருங்க. கருணை புரியாதது என்ன குறை, இவ்வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே தருணம் இதையா. இப்பதான் அந்த டைம், உன்னை வேண்டிட்டேன், இவ்வளவு நாள் வேண்டல கும்மல்ல விட்டுடு, அதே நினைச்சிட்டு இப்ப நான் வேண்டிட்டேன், ஏன் எனக்கு ஒன்றும் கொடுக்கல. தருணமிதையா மிகுத்த கனமதுரு நீள் சவிக்கம் சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நைத்த வடிவேலா. எல்லாத்தையும் கொடுத்துடு, எல்லாம் மயில் மேல ஏறி வந்து என்னை காப்பாத்துற உரிமையோட ஒரு ஒரு விஷயத்தையும். இப்ப இந்த மாதிரி சொன்னாங்க இல்லையா, செய்யலைன்னா என்ன, செய்தா என்ன, பாடம் செய்தா சௌக்கியம், நீள் சௌக்கியம், கனமதுரு நீள் சௌக்கியம், சகல செல்வம் யோகம் மிக்க பெருவாழ்வு எல்லாம் வாங்கிக்கலாம். செய்யலையா ஒன்றும் பண்ண முடியாது. அதை தான் இப்போ சொன்னது, எல்லாம் செய்யுங்க, பாடத்தை சிறப்பாக செய்யுங்கன்னா இதுதான் அவர் சொன்னது தான். அதுதான் இந்த மாதிரி இப்போ வந்து சொன்னாங்க. அதனால பாடத்தை சிறப்பாக செய்யுங்க.